ஈடு இணை. ஈடு இணை. சின்னக் குளிர் தூவி சிலிர்க்க வைக்கும் பொன்மாலை. தென்றல் தவழும் திசையெங்கும் பக்திமயம். சின்னக் குளிர் தூவி சிலிர்க்க வைக்கும் பொன்மாலை. தென்றல் தவழும் திசையெங்கும் பக்திமயம். அன்னைமார் மூவருக்கு அடுத்து மும்மூன்று தினம் நவராத்திரி பூசை. அன்னைமார் மூவருக்கு அடுத்து மும்மூன்று தினம் நவராத்திரி பூசை. நாதமணிச் சந்தம், தவிலோடு குழலினது சஞ்சாரம், மந்திரங்கள், செவிகளிலே தேனூற்றும் சகலகலாவல்லி மாலை, இவற்றோடு தேவாரம், இனிய சங்கு சேமக்கலம், குவிந்திருக்கும் பூக்களினால் வீதியெங்கும் கொள்ளை வாசம், கவிகின்ற சாம்பிராணி தூபம், கற்பூர தீபம், தவக்கோலம் காட்டுகிற தவக்கோலம் கூட்டுகிற விபூதி சந்தனம், ஆ அவலோடு சுண்டல், அரும்பொங்கல் புளிச்சாதம் உண்டு, பிரசாத உருசி தெளிந்து அருள் கொண்டு உண்மை பரவசத்தை உணர்ந்து தேவியெழில் கண்ணாரக் கண்டு காதினிக்கக் கேட்டு காலார வீதி சுற்றி கனிந்து திரும்புகையில் வீரமும் செல்வமும் மெய்யுணரும் ஞானமும் கை கூடி வரும். சின்னக் குளிர் தூவி சிலிர்க்க வைக்கும் பொன்மாலை, தென்றல் தவழும் திசையெங்கும் பக்திமயம், அன்னைமார் மூவருக்கு அடுத்து மும்மூன்று தினம் நவராத்திரி பூசை. நாதமணிச்சந்தம், தவிலோடு குழலினது சஞ்சாரம், மந்திரங்கள், செவிகளிலே தேனூற்றும் சகலகலாவல்லி மாலை, இவற்றோடு தேவாரம், இனிய சங்கு சேமக்கலம், குவிந்திருக்கும் பூக்களினால் வீதியெங்கும் கொள்ளை வாசம், கவிகின்ற சாம்பிராணி தூபம், கற்பூர தீபம், தவக்கோலம் கூட்டுகிற விபூதி சந்தனம், ஆ அவலோடு சுண்டல், அரும்பொங்கல் புளிச்சாதம் உண்டு, பிரசாத ருசி தெளிந்து அருள் கொண்டு உண்மை பரவசத்தை உணர்ந்து தேவியெழில் கண்ணாரக் கண்டு காதினிக்கக் கேட்டு காலார வீதி சுற்றி கனிந்து திரும்புகையில் வீரமும் செல்வமும் மெய்யுணரும் ஞானமும் கை கூடி வரும். எங்களது திருக்கோவில் சூழல்களில் சேரும் இவ் மகிழ்வுக்கு எத்திரவியங்கள் ஈடாகும். காலார வீதி சுற்றி கனிந்து திரும்புகையில் வீரமும் தேவி எழில் கண்ணாரக் கண்டு காதினிக்கக் கேட்டு காலார வீதி சுற்றி கனிந்து திரும்புகையில் வீரமும் செல்வமும் மெய்யுணரும் ஞானமும் கை கூடி வரும். எங்களது திருக்கோவில் சூழல்களில் சேரும் மகிழ்வுக்கு எத்திரவியங்கள் ஈடாகும். எங்களது திருக்கோவில் சூழல்களில் சேரும் இம்மகிழ்வுக்கு எத்திரவியங்கள் ஈடாகும்.